யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் நைனவா நகரத்து மக்கள் அல்லாஹ்வுடைய அன்பையும் நேசத்தையும் உங்களாலேயே என்னாலேயே ஸ்கேல் போட்டெல்லாம் அளவுகோல் எல்லாம் சொல்ல முடியாது. அபுல் ஆலமீனுடைய அன்பை 70 தாயின் அன்புக்கு நிகராக முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். ஒரு ஹதீஸ்ல 100 அன்பு, 100 தாயின் அன்பை விட அல்லாஹ்வுடைய அன்பு மிகைச்சதான். உன்னாலே என்னாலே புரிய முடியுமா? புரிய முடியாது. நம்முடைய சிந்தனைக்கெல்லாம் எட்டாது. இந்த மயிர் கால்கள் இருக்குது பார், இந்த மயிர் கால்களை வளரச் செய்வதிலிருந்து என்னுடைய இறைவனுடைய கருணை, பார்வையில் பல நரம்புகளை கொண்ட அந்த பார்வையை கூர்மையாக்குவதில் என்னுடைய இறைவனின் கருணை, அந்த பார்வையை மங்கச் செய்யாமல் பாதுகாப்பதில் என் இறைவனுடைய கருணை, சுவாசம் உள்ளே ஒழுங்காக செல்வதில் அழகாக சென்று என் இரைப்பைக்கும் என் இதயத்திற்கும் சுவாசத்தை காற்றை தந்து நுரையீரலை புத்துணர்ச்சியோடு வைப்பது என்னுடைய இறைவனின் கருணை. அப்படிப்பட்ட கருணை நைனவா நகரத்து மக்களை எந்த அளவுக்கு காப்பாத்துச்சுன்னு சொல்ல வர்றேன். கொடுமையா பண்ணானுங்க நைனவா நகரத்து மக்கள். இல்லாத பொல்லாத பலாய் முசீபத்து எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருந்தான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு நபியாக அனுப்பப்பட்டாங்க. அந்த நைனவா நகரத்து மக்களுக்கு நபியாக அனுப்பப்பட்டாங்க. எவ்வளவோ அட்வைஸ் பண்ணாங்க. அந்த மக்களுக்கு பலவாறாக உபதேசம் செய்தாங்க. அந்த உபதேசங்கள் எல்லாம் விழலுக்கேத்த நீராக வீணாய் போனது. தொடர்ந்து பல போராட்டங்கள், பல தாவாக்கள், ஒன்றும் எடுபடவில்லை. கடைசியில் விரக்தியின் உச்சத்தில் இருந்த ஹசரத் யூனுஸ் அல்லாஹ்விடத்திலே, ரப்பே முடித்து விடு, உன் தாவாவை நான் செய்த அந்த தாவாவுக்கு மதிப்பு தராத இந்த மாபாவிகள் இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது, முடித்து விடு என்று துவா செய்தார், பதுவா செய்தார். அவருடைய பதுவாவுக்கு அல்லாஹு தாலா ஒத்துக்கொண்டான். அழிக்க முற்பட்டான். அழிப்பதற்கு அடையாளம் என்ன? 3 நாள் ஆகும். 3 நாள்ல முதல் நாள் என்ன வரும்? கருமேகங்கள் சூழும். இரண்டாம் நாள் என்ன ஆகும்? அவைகள் செம்மேகமாக மாறும். மூன்றாம் நாள் என்னவாகும்? அந்த செம்மேகத்தில் மழைக்கு பதிலாக, தென்றலுக்கு பதிலாக அதாபுகள் இறங்கும் என்று சொல்லி ஒரு சின்ன ஒரு சிம்டம்ஸ அல்லாஹு தஆலா சொன்னான். ஹஜ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டாங்க, இந்த பார், இப்படி இப்படிதான் இந்த அடையாளங்கள் வந்தது என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய அதாபுல நீ அழிக்கப்பட்டுருவேன்னு சொல்லி அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. போயிட்டு அதுக்கப்புறம் அந்த நாள் வந்தது.
அந்த நாள் வந்து கருமேகங்கள் சூழ்ந்தது. அப்ப இந்த பாவியான மக்கள், இந்த நைனவா நகரத்து மக்கள் எல்லாம் ஆனந்த கூத்தாடினர். ஆஹா, மழை இல்லாத காலகட்டத்தில் மழை பெய்ய போகிறதே. அந்த யூனுஸ் என்ன சொன்னார்? எங்களுக்கு அதாபு வரும் என்றல்லவா சொன்னார். மழை வரப்போகிறது அல்லது. அவர் சொன்ன அல்லாஹ் அதாபை எங்கே இறக்கினான் என்று நைனவா நகரத்து மக்கள் ஆனந்த கூத்தாடினர். இரண்டாம் நாள் செம்மேகமாக மாறியது. செம்மேகமாக மாறும் போது பல பேருடைய உள்ளத்தில் திடுக்கிடல் வந்தது. சத்தியமான வார்த்தை அல்லவா அவர் சொல்லியிருக்கிறார். கருமேகங்கள் கருமேகங்களாக இருந்து கலைவதுதானே யதார்த்தம், பிராக்டிக்கல். ஆனால் அது செம்மேகமாக மாறி அவர் சொன்ன சிம்டம்ஸ் அப்படி தெரிகிறதே என்று அம்மக்கள் அனைவருமே ஒன்று கூடி எல்லோரும் மனம் திருந்தி அவங்களுக்குள்ள ஒரு அமீர் சாப்பை நியமனம் பண்ணி, தலைவனையோ தலைவியோ நியமனம் பண்ணி அழுது மன்றாடி தௌபா செய்து பாவ மன்னிப்பு தேடி பரக்கத்தான மக்கள் நைனவா நகரத்து மக்கள். ஏன்னா மனம் திருந்தி அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்பவனை விட சிறந்தவன் யாருமே கிடையாது. அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேடு. இந்த புனிதமான முஹர்ரம் மாதத்துல இந்த ஒரு பெரும் பாக்கியத்தை தந்தவன் இறைவன். கடைசியில வந்த அதாபு வந்த சுவடே இல்லாம போயிடுச்சு. எல்லாரும் தக்பீர் முழக்கத்தோடு அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் பெரியவன், எங்கள் இறைவன் எங்களை காப்பாத்திட்டான்னு சொல்லி மக்கள் எல்லாம் ஆனந்த பரவசம் அடைந்தனர். சஜ்தாவில் விழுந்து கதறினர். தாயுள்ளம் கொண்டவன் அல்லவா, பெரும் அதாபை அல்லாஹ் தடுத்து நிறுத்தி விட்டான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுக்கு கோபம். நான் ஒரு நபி, என் துஆவிற்கு மதிப்பு கொடுக்காமல் என்னுடைய துஆவை புறக்கணித்து விட்டானே இறைவன், அப்ப நான் பாக்கியமற்றவனான்னு சொல்லி தனக்குள்ளேயே அல்லாஹ் அப்படிலாம் நினைக்கல. ஹஜ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்ஹம்துலில்லாஹ், நம்ம என்ன செய்வோம் தெரியுமா? ஒரு சோதனைகள் வந்துச்சுன்னு சொன்னா ஆஹா முடிஞ்சு போச்சு, நம்ம அவ்வளவுதான், நம்ம எந்த பாவம் செஞ்சோமோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னத்தையாவது ஒண்ணு லூசு மாதிரி நாம நினைச்சுக்கிருவோம். அப்படிலாம் ஒண்ணும் கிடையாதுங்க. தௌபா செஞ்சிட்டீன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய வாசல் திறந்துரும். அதுக்கப்புறம் நீ நன்மையை செய்ய மட்டும்தான் செய்யணும், பாவங்களை விட்டொழிக்கணும். உன்னுடைய ரப்பு உன்னுடைய பாவத்தை மன்னிக்காம வேற யார் மன்னிக்க போறா? நான் கேட்கிறேன். நீயா லூசு மாதிரி அந்த பாவத்தினாலதான் அப்படித்தான் இப்படித்தான் சொல்லி நாமளா டிக்ளேர் பண்ண முடியாது. இங்க யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, அவங்களுக்குள்ளாகவே ஒரு இமேஜினேஷனை உருவாக்கி கொண்டு நான் வாழ தகுதியற்றவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதுல ஒண்ணுல ஏறுறாங்க, கப்பல்ல ஏறுறாங்க. அது சூறாவளியால் சுற்றப்படுகிறது. என்ன எவ்வளவோ மாலுமி சக்தி உள்ள மட்டும் கப்பலை இயக்கியும் கூட கப்பல் இயங்க மறுத்தது. கடைசியில அல்லாஹ்வுடைய உதவி தான் வரணும், ரப்புல் ஆலமீன் தான் அந்த இதுக்கு உதவி செய்யணும். யாரோ ஒரு ஆள் அல்லாஹ்வுக்கு பிடிக்காத ஆள் நம்மள ஒருத்தங்க இருக்கிறாங்க, அவர் ரிமூவ் ஆயிட்டாருன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய அதாபு இறங்குறதுல இருந்து நாம பாதுகாக்கப்பட்டுருவோம்னு சொல்லி மக்களுக்குள்ள ஒரு மஷோரா. அப்ப யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நான் தான் அந்த பாவி, அல்லாஹ்வுக்கு பிடிக்காத பாவி அப்படின்னு சொல்றாங்க. உங்களை பார்த்தா பாவி மாதிரியா தெரியுது, சாந்த சொரூபியா இருக்கிறீங்க, பாக்குறதுக்கே நல்ல ஒரு பவ்யமான முகம், நீங்களா பாவி? நீங்களா பாவி இல்ல இல்ல, சீட்டு குலுக்கி போட்டு பாருங்க அப்படின்னு சொல்றாரு. சீட்டு குலுக்கி போட்டு பார்க்கப்பட்டது. பார்த்ததில் யூனுஸ் என்று வருகிறது, யூனுஸ் என்று வருகிறது. சற்றும் தாமதிக்காத ஹஜரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹு அக்பர் என்று கடலில் விழுந்து விடுகிறார்கள். விழுந்த உடனே அந்த தாயன்பு மிக்க இறைவனின் அந்த கருணையை என்னவென்று சொல்வோம்? என்ன செய்தான் தெரியுமா அன்புக்கு சகோதரிகளே? ஒரு அழகான மீனை வைத்து, பெரும் மீன் அது, ராட்சத மீன், அந்த மீனை வைத்து ஹஜரத் யூனுஸை விழுங்க வைக்கிறார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், ஒரு மீன் ஒரு மனிதனை விழுங்கும் போது கடுமையான முறையில உடம்பு சேதாரம் அடையும், அதுதான் யதார்த்தம். ஆனா இங்கே படைத்த ரப்புல் ஆலமீன் எப்படி அவரை காப்பாத்துறான் தெரியுமா? பற்களை மொட்டையாக்குகிறான். அந்த மீனின் பற்களை என்ன செய்கிறான்? மொட்டையாக்குகிறான், மங்க அதாவது மொக்கையாக்குகிறான். உள்ளே போகும்போது தொண்டைக்குழியில போய் அவருக்கு மூச்சு திணற கூடாதுன்னு சொல்லி சுவாசங்கள் அனைத்தையும் விலக வைக்கிறான், சுவாசங்கள் அனைத்தையும் எளிதாக்குகிறான். அல்லாஹ் அக்பர். உள்ளே 40 நாட்கள் இருந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. அந்த நேரத்தில் அவர் உதிர்த்த வார்த்தைகள் தான் அழகான ஒரு வஜீஃபா. துன்பம், துயரம், கஷ்டம், நஷ்டம் அனைத்திலும் லா இலாஹா இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். எத்தனை தடவை ஓதிருப்பாங்க. அதை ஓத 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 அந்த ரப்புல் ஆலமீன் அவர் அப்படியே அழகான முறையில நீ துப்பிடு வெளியில அப்படின்னு சொல்லி அந்த மீன் வெளியில துப்பும் போது அதனுடைய பற்கள்லாம் படலைங்க.
அழகான முறையில அது துப்பியது. ஹஜரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் நைனவா நகரத்து மக்களோடு மகராசனாக வாழ்ந்து இந்த உலகத்தை விட்டு மறைஞ்சாங்கன்றது வரலாறு. அவங்க வெளியில மீன் வயிற்றிலிருந்து அழகான முறையில துப்பப்பட்ட நாள், அவங்களுக்கு உயிர் பிச்சை அளிக்கப்பட்ட நாள் இந்த நாள். ஆகவே அந்த இறைவனிடத்தில் நமக்கான துன்ப துயரங்களுக்கான கருணை பிச்சையை கேட்க வேண்டும் இந்த முஹர்ரம் மாதத்திலே. அந்த ஆயத்தை எதனால ஓதணும்? எதிரிகளின் சூழ்ச்சிகளில் இருந்து தப்பிக்க. இந்த ஆயத்தை நம்ம எதனால ஓத போறோம்? எல்லா வகையான துன்ப துயரங்களில் இருந்து பாதுகாப்பை இறைவன் வழங்க.